மக்களே, இன்னைக்கு வந்து நான் வந்து எங்கள் தோட்டத்தில் சப்போட்டா மரத்தை எப்படி வளர்த்துருக்கோம், அதில் காய்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு நேரடியாகவே காமிக்க போகிறேன். சப்போட்டா மரத்தை வந்து நட்டு பராமரிக்கிறதுக்கு ரொம்ப இடமும் தேவை கிடையாது, நிறைய தண்ணிகளும் தேவையில்லை, அதுக்கு அடி உரம் நிறைய இட வேண்டிய தேவையே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு சின்ன குண்டு தோண்டி அந்த குண்டில் வந்து கொஞ்சம் போடு மண் போட்டு, போடு மண்ணுனா கொஞ்சம் மண்ணை எடுத்து போட்டு அதில் கொஞ்சம் குப்பைகளை வந்து கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே அந்த கண்ணை வச்சு நட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். ஒரு வருஷத்துக்கு பிறகு அதை நம்ம தண்ணி ஊற்றாமலே அதை தன்னாலே வளரக்கூடிய ஒரு தன்மை உள்ள மரம் சப்போட்டா மரம். பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மரம் எப்படி காய்ச்சிருக்கு எங்கள் வீட்டிலங்கிறத உங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறேன். மக்களே, இது வந்து சப்போட்டா மரம் பார்த்துருங்க. சப்போட்டா மரம் வந்து நம்ம வீட்டில் வச்சோம்னா சின்ன சின்ன பொடி கண்ணாட்டு கொஞ்சம் குண்டு தோண்டி உள்ள ஒரு கொஞ்சம் குப்பையும் கொஞ்சம் மண்ணும் போட்டு நம்ம அதை வச்சோம்னா ஒரு மூணு வருஷத்தில் வந்து அது நல்லா வளைஞ்சி நல்ல பெரிய மரமாக ஆயிரும் பார்த்துருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய காய்கள் கிடக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆன மரம். 5 வருஷம் ஆன மரம் வந்து பெரிய மரமாக ஆகிட்டு நம்ம ஒரு சென்ட் பூமி இடம் இருந்தாலும் இதை வச்சா போதும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இதை பாருங்கள், இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது. ப்ரௌன் கலர் இருக்கிறதுனால இது நல்லா வளைஞ்ச பழம், நல்லா வளைஞ்ச காய். இந்த காயை அப்படியே பறித்து எடுத்துடணும். இது பறித்து எடுத்து அப்படியே மண்ணில் அப்படியே குத்தி வச்சுக்கிடணும். அப்படியே மண்ணில் குத்தி வச்சுக்கிடணும். வேறு இது நல்லா வளைஞ்சிட்டு இதெல்லாம் நல்லா வளைஞ்ச காய், எங்கள் தோட்டத்தில் உள்ள காய். இதெல்லாம் என்ன பண்ணணும்னா இப்படியே மண்ணில் இப்படி மண்ணில் வச்சுக்கிடணும். இந்த பால் வந்து கொஞ்சம் நல்லா என்ன செய்யணும், பால் வந்து நல்லா கீழே வடியது வேறு, மண்ணில் வடியது வேறு, அதை அப்படியே வச்சுக்கணும். இப்போ நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய காய்கள் இருக்குது. இந்த காய்களை வந்து நாங்கள் எந்த உரம் ஒன்றுமே போட மாட்டோம். உரம் போடாமலே இது என்ன இருக்குது, இந்த இடத்துல விளையுது, இதாக இருக்குது.
நிறைய நிறைய பால் வரும். அந்த பாலை வந்து அப்படியே நம்ம இயற்கையாட்டே என்ன பண்ணணும்னா இதை வந்து அப்படியே வடிய வச்சிடணும். இயற்கையாட்டே நம்ம வடிய வச்சிடணும். ஒரு 2 நிமிஷம் அது அப்படியே பால்லாம் நல்லா வடிஞ்சிடும். இப்போ இதை நான் மண்ணில் வச்சுருக்கேன். அந்த பால்லாம் என்ன பண்ணுவோம்னு சொன்னால் அப்படியே மண்ணில் அப்படியே படிஞ்சிடும். பிறகு என்ன பண்ணணும்னா துணியை எடுத்து இதை இப்படி துடைக்கணும். இப்படி துடைச்சோம்னா இதில் இருக்கிற பால்லாம் அப்படியே எல்லாம் போயிடும். இதை இப்படி எடுத்து தனியாக வச்சுக்கிடணும். இப்படி ஒவ்வொரு இதாக துடைச்சிக்கிட்டு இப்போ இதில் இருந்த பால்லாம் நல்லா அழகாக போயிட்டு இதை என்ன பண்ணணும்னு சொன்னால் இதை வந்து வைக்கல்னு சொல்லுவோம். சரியா? இதை வந்து நாங்கள் நாகர்கோவிலில் வந்து வைக்கல்னு சொல்லுவோம். இந்த வைக்கல் என்ன பண்ணணும்னா வைக்கலில் வச்சு இப்படியே ஒரு இயற்கையாட்ட இப்படி ஒரு சின்ன இது வச்சு குழி வச்சு இதில் அப்படியே நிரப்பி வச்சுடணும். இப்படி நிரப்பி வச்சுருக்கோம். இது இங்கே நிறையா நிறைய காய்கள் இந்த மரத்தில் நிறைய காய்கள் இருக்குது. நாங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வீட்டில் வந்து சின்ன குழந்தை இருக்கிறனால ஒவ்வொன்றா பறித்து பறித்து கொஞ்சம் நம்ம தேவைக்கு மட்டும் பறித்து நாங்கள் யாருக்கும் விலை கொடுக்க மாட்டோம். இதை பறித்து பறித்து நம்ம தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணி விடுவோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இயற்கையிலே நல்லா மரத்திலே வந்து பழுத்த பழம். இது மரத்திலே பழுத்திருக்கு. இதை அப்படியே நீங்கள் எடுத்து என்னங்கன்னா இதோடைய டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு எந்த விதமான கெமிக்கலும் சேர்க்கண்டாம். நீங்கள் மரத்துக்கு வந்து எந்த உரமும் போடண்டாம். எல்லாம் நார்மலாகவே அது ரொம்ப தண்ணியும் தேவைப்படாது. அத்தியாவசியமாக எந்த நம்ம ஊட்டச்சத்து ஊட்ட உரம் எதுவுமே நம்ம போட வேண்டிய தேவைகள் அதுக்கு கிடையாது. அதை நம்ம கண்ணை வச்சு சும்மா பராமரித்தா போதும். நல்லா அதுக்கு நிறைய செலவுகள் ஒன்றுமே ஆகாது. பராமரித்தா நமக்கு கை நிறைய பழங்கள் கிடைக்கும். இந்த பழம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மரத்துலேயும் நிறைய பழங்கள் அப்படியே பழுத்து போய் இருக்கும். சில பழங்கள் வவ்வால் சாப்பிட்ருக்கோம், அதன் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இப்படி என்ன பண்ணுங்க, வீட்டில் வந்து கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். அந்த இடத்துல ஒரு மரத்தை நட்டு ஒரு வருஷம் வந்து நீங்கள் அதை கொஞ்சம் பராமரிச்சிங்கன்னு சொன்னால் அந்த மரம் வளர்ந்து நல்ல பலன் தரக்கூடிய ஒரு மரமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இதோடைய விலை வந்து கிலோ வந்து 80-90 ரூபாய்க்கு இருக்கும். அவங்க பழுக்க வைக்கிறது வந்து ரசாயனத்தை வச்சு பழுக்க வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் வைக்கும்போது இந்த வைக்கோலை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் வச்சா 2 நாளையில் நம்ம ருசியான பழம் நமக்கு கிடைக்கும். நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.